மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து நம்மை பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம். தேவனுடைய பெட்டி பிடிபட்டு போனபடியினால் மகிமை இஸ்ரவேலை விட்டு விலகி போயிற்று என்றார். மகிமை நிறைந்த தேசம், தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த தேசம், அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்ததுனாலதான் மகிமை இருந்தது. ஆனால் அந்த ஆலயத்திலே வாசற்படியிலே அங்க தேவனுடைய பிள்ளைகள் பாவம் செய்ததுனாலே பெலிஸ்தர்கள் வந்து பெட்டியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. மகிமை போயிடுச்சு. ஏதேன் தோட்டத்துல ஆதாம மகிமையினால நிரப்பினார். அவனுக்கு ஒரு ஏற்ற துணையை கொடுத்தாரு. ஏவாளை மகிமையினால் நிரப்பினார். இருவருக்கும் நல்ல மகிமையான ட்ரெஸ், நல்ல எக்ஸ்ரே கண்கள், தேவ பிரசன்னம் நிறைந்த தோட்டம். ஆனால் அவன் செய்த பாவத்தினாலே மகிமையெல்லாம் இழந்து போய்விட்டான். தேவ சாயலை இழந்து போய்விட்டான். ஒரு மனிதனுடைய கீழ்ப்படியாமை இந்த உலகத்துல சாபமும் வியாதியும் மரணமும் கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் ஹோமோசெக்ஸும் கள்ளவுறவும் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட அந்த மகிமையை மீண்டும் கொடுப்பதற்காக ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதலினாலே தேவன் இந்த உலகத்துல சாபத்தை நீக்க வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இழந்து போன சாயலை, இழந்து போன மகிமையும் தேவன் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறார். இஸ்ரவேல் எசேக்கியேல் தேச எசேக்கியேல் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது எட்டாம் அதிகாரத்திலே அங்கே வாசற்படியிலே உள் அறையில இருந்த மகிமை வாசற்படிக்கு வந்தது. வாசற்படியில இருந்த மகிமை அங்கே வெளியிலே மலைக்கு போயிடுச்சு. ஏன்? அவங்க உட்பிரகாரத்திலும் அந்த பிரகாரத்திலும் கருவறையிலும் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள பலவிதமான வர்ணம், பலவிதமான உருவங்கள், ஊர்வன பரப்பன எல்லாத்தையும் வரைஞ்சி வச்சது தேவனுக்கு கோபம் ஊட்டுதலான விக்கிரகங்களை வரைந்து வைத்திருந்தார்கள். தேவனுடைய மகிமை தேவாலயத்தை விட்டே விலகி போயிடுச்சு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு பெரிய பணக்காரன், அந்த பணக்காரன் அவனுக்கு ஒரு நல்ல மனைவி, அழகான மனைவி இருந்தார். இந்த பணக்காரன் வியாபாரத்துக்கு போய்விட்டு தினமும் இரவு நேரத்துக்கு தான் வருவான். ஒரு நாள் மூன்று மணிக்கு வந்து விட்டான். வீட்டுக்கு வந்தால் தன்னுடைய மனைவி வீட்டுல இல்லை. ஏனென்றால் அந்த மனைவியை தேடி பார்க்கிறான், காண அக்கம் பக்கத்துல விசாரிக்கிறான், என்னுடைய மனைவி எங்க போனாங்க? உங்க மனைவியா தினந்தோறும் ஒரு வாலிபனோட போயிட்டு இரவு எட்டு மணிக்கு தான் வருவாங்க. அவங்க நல்லா சிங்காரிச்சிட்டு போவாங்க, நைட்டு எட்டு மணிக்கு தான் வருவாங்க. கேட்டவுடனே அவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. உடனே ஒரு முட்டையை எடுத்தான். அந்த முட்டையில இருக்கிற மஞ்சக்கரு வெள்ளைக்கருவெல்லாம் ஊத்திட்டு அதுல ஃபுல்லா ஆசிடை நிரப்பி மனைவி எப்ப வருவான்னு காத்துக்கிட்டே இருந்தான், ஒளிஞ்சுக்கிட்டே இருந்தான். மனைவி வந்த உடனே கேட்காம கொள்ளாம அந்த முட்டையை எடுத்து அந்த மனைவியினுடைய மூஞ்சில ஊத்திட்டான். அப்படியே ஆசிடு கொதிக்குது, உயிரே போறது மாதிரி நடி துடிக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மறுநாள் பேப்பர்ல வருது, அவர் இளம் வயதுல எடுத்த போட்டோவும் இந்த ஆசிட் ஊத்தின போட்டோவும் பார்த்தா மகிமை நிறைந்த ஒரு போட்டா களையிழந்து போய் பாவம் செய்தனால மகிமை இழந்து போய் காணப்பட்டார். இன்னைக்கு அநேக குடும்பங்களிலே இன்னைக்கு ஜெபம் இல்லை, விசுவாசம் இல்லை, வேத வசனம் இல்லை, அங்க மகிமையெல்லாம் போயிடுச்சு. இந்த மகிமை எப்பொழுது திரும்பி வந்தது? தாவீது அந்த இழந்து போன பெட்டியை தேடி போய் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தான். இஸ்ரவேல் தேசத்திலே பட்டணத்துக்கு போறதுக்கு முன்னால போய் ஆலயத்துல கொண்டு வைக்கிறதுக்கு முன்னாடி பட்டணத்துல ஒரு துதியின் கூடாரம் போட்டு அதை வச்சான். அங்கே மகிமை இறங்கி வந்தது. பிறகு சாலமோன் அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு போய் புதுசா ஆலயம் கட்டினான். அந்த ஆலயம் கட்டும்போது துதியோடு உள்ள போனான், ஸ்தோத்திரத்தோடு உள்ள போனான், பூரிகைகளோடு உள்ள போனான். ஆலயம் முழுதும் மகிமையினால் நிரம்பியிருந்தது. உங்க வீட்டுக்கு மகிமையை கொண்டு வரீங்களா? இழந்து போன சாயலை கொண்டு வரீங்களா? துதியினால, ஜெபத்தினால, விசுவாசத்தினால மகிமை வரும். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. இழந்து போன சாயல், இழந்து போன மகிமை எல்லாவற்றையும் திரும்ப தந்து கர்த்தர் இந்த குடும்பத்தை நடத்துங்கப்பா. இழந்து போன வேலை, வருமானம், தொழில் எல்லாவற்றையும் தந்து அவர்களை மீண்டும் வழிநடத்தும்படி ஆட்சேபிக்கிறோம். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.